வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய பதிவு நவம்பர் மாத பலன்கள். இந்த நவம்பர் மாதத்துல கிரகங்களின் கோச்சார அடைவுகள் பார்த்துட்டு இந்த மாதத்துல என்னென்ன கிரகங்கள் பெயர்ச்சி ஆகுது அப்படின்றத பார்க்கலாம். இந்த நவம்பர் மாதம் ரொம்ப முக்கியமான மாதம். இந்த வருடம் முடியறதுக்கு அடு இன்னும் ஒரு இரண்டு மாதங்கள் இருக்கக்கூடிய நிலையில இந்த வருடத்தின் இறுதியில எல்லா கிரகங்களுமே தன்னுடைய நிலையை மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கு. அதனுடைய முதல் வரிசையில அந்த குரு பகவான் கடக ராசியில இருக்கிறார். இந்த நவம்பர் மாதம் இவர் பனிரெண்டாம் தேதி பாத்தீங்கன்னா தன்னுடைய தன்மையை வக்ரத்தன்மையாக மாற்றிக்கொள்கிறார். அடுத்து சிம்ம ராசியில கேது பகவான், அடுத்து கன்னி ராசியில அந்த சுக்கிரன் பகவான் நீச்சமாக இருக்கிறாரு. மாதத்தின் முதல் நா இரண்டு நாள்லயே பாத்தீங்கன்னா மூன்றாம் தேதி நவம்பர் மாதம் தன்னுடைய நீச்ச நிலையிலிருந்து தன்னுடைய சொந்த வீடான அந்த துலாம் ராசிக்கு அந்த சுக்கிரன் பெயர்ச்சியாகி போகிறார். அடுத்து இந்த துலாம் ராசியில இருக்கக்கூடிய அந்த சூரியன் நீச்சமாக இருக்கிறார். இவர் பதினேழாம் தேதி நவம்பர் மாதம் அந்த விருச்சிக ராசிக்கு பெயர்ச்சியாகி போகிறார். விருச்சிக ராசியில இருக்கக்கூடிய இரண்டு கிரகங்கள் பாத்தீங்கன்னா செவ்வாயும் புதனும் இருக்கு. இந்த செவ்வாய் புதன்ல பாத்தீங்கன்னா புதன் ஆகப்பட்டவர் பத்தாம் தேதி தன்னுடைய தன்மையை வக்கரத்தன்மையாக மாற்றிக்கொள்கிறார். அந்த வக்கரத்தன்மை பெற்றதுனால திரும்ப ரிவர்ஸ்ல அந்த புதன் பெயர்ச்சி ஆகிறார் துலாம் ராசிக்கு. இருபத்தி நான்காம் தேதி அந்த பெயர்ச்சியாகப்பட்டது இருக்கு. இந்த காலகட்டத்துல கும்ப ராசியில இருக்கக்கூடிய அந்த ராகு பகவான் அடுத்த மாதத்தின் முதல் இந்த மாதத்துல அஹ் முதற்கட்டத்துல பாத்தீங்கன்னா சனி வக்கரத்தன்மையோடு தான் இருக்கிறாரு. மாதத்தின் இறுதியில இருபத்தி எட்டாம் தேதி நவம்பர் மாதம் சனி ஐந்து மாதம் கழித்து தன்னுடைய தன்மையை இயல்பு நிலைக்கு மாற்றுகிறார், வக்ர நிவர்த்தி பெறுகிறார். இதனால என்னென்ன மாற்றங்கள்லாம் ஒவ்வொரு ராசி என்பர்களுக்கும் கிடைக்க போகுது. நிறைய பிரச்சனைகள் இருக்கக்கூடிய ராசி என்பர்கள் இந்த ஒரு மாதத்துல நிறைய ஒரு நிவர்த்தியை கண்டிப்பாக பெற போறாங்க. அது என்ன அப்படின்றத நம்ம இந்த பதிவுல தெளிவா பார்க்கலாம். இந்த சேனலை முதல் முறையா பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு பதிவுகள் நோட்டிபிகேஷனா வந்துட்டு இருக்கும். மீன ராசி அன்பர்களுக்கு நவம்பர் மாதம் மீன ராசி அன்பர்களுக்கு உங்களுடைய ராசிநாதன் ஐந்தாம் இடத்துல உச்சமாக இருக்கிறார். உச்சமாக இருந்து உங்களுடைய ராசியையும் பார்க்கிறார், உங்களுடைய பதினோராம் இடத்தையும் பார்க்கிறார். அடுத்து இந்த மீனராசி அன்பர்களினுடைய பாக்கியஸ்தானமாகப்பட்ட அந்த ஒன்பதாம் இடத்தையும் பார்க்கிறார். அப்போ இதுல இருந்து உங்களுக்கு தெரியும் பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படின்றது. ஏன்னா இப்பெல்லாம் நிறைய அன்பர்கள் பாத்தீங்கன்னா இந்த ஜோதிட ரீதியான சில ஆஹ் நாலேஜும் நிறைய பேர் வச்சிருக்கிறாங்க. அதுல ஒரு குழப்பமான ஒரு விஷயத்தை இவர்கள் எப்போதுமே நினைச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி சொல்றாங்க. அப்போ நமக்கு என்ன நடக்கும் அப்படின்றத ஒரு புரிதல் இல்லாத ஒரு விஷயங்களையும் அனுபவிக்கக்கூடிய ஒரு அமைப்பாக தான் இருக்கு. அதனால இந்த ஒன்பது பதினொன்னு ராசி இது எல்லாத்தையுமே பார்க்கும்போது கண்டிப்பாக இந்த மீன ராசி என்பவர்களுக்கு இதை சார்ந்த ஒரு வளர்ச்சிகள் அப்படின்றது கண்டிப்பாக இருக்கும். தொழில் சார்ந்த ஒரு வாய்ப்புகளை தேடி நகரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். மீனராசி என்பவர்களுக்கு ஜென்ம சனி, சனியும் இந்த மாதத்துல வக்ர நிவர்த்தி அடையிறதுனால அந்த ஏழரை சனியினுடைய முழு கட்டுப்பாட்டுல இருக்கிறீங்க. அந்த ஜென்ம அதாவது ராசி மீது சனி பயணிக்கும் போது அந்த சனியினுடைய ஃபுல் கண்ட்ரோலும் அவர்கிட்ட தான் இருக்கும். அந்த உங்களுடைய எல்லா விதமான ஒரு அமைப்புகளுமே பாத்தீங்கன்னா அந்த சனி தான் உங்களைய ஆட்டி படைச்சிட்டு இருப்பாரு. அந்த அளவுக்கு அந்த ஜென்ம சனி அப்படின்றது என்ன ஒரு வாய்ப்புகள் வந்தாலும் அதை செய்ய விடாத அளவுக்கு ஒரு குழப்பமான ஒரு சூழ்நிலையை அனுபவிக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இருக்கும் இந்த மீன ராசி என்பர்களுக்கு. அதனால உங்களுடைய ஜாதகத்துல தசாபுத்தி நல்ல தசாபுத்தியா இருக்கு. அதாவது ஆஹ் லக்னத்துல இருந்து தசை நடத்துது, அடுத்து பாத்தீங்கன்னா இரண்டு நான்கு பதினொன்னு இந்த மாதிரியான இடத்துல இருந்து திசை நடத்தும் போது கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ஒரு சேஞ்சஸ் இந்த இடத்துல கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். நிறைய ஆஹ் ஒரு வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். எந்த விதமான ஒரு குழப்பமும் இல்லாம அதை அக்செப்ட் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நான்காம் இடத்துல இருந்து தசை நடத்துது அப்படின்னாலே பாத்தீங்கன்னா உங்களுடைய பணம் எந்த இடத்துலயும் விரயமாகாது, அப்படியே சேஃபா தான் இருக்கும். அதை பத்தி எல்லாம் நீங்க கவலைப்பட வேண்டாம். அதே சமயத்துல ஆறாம் இடத்துல இருந்து திசை நடத்துது, இந்த இடத்துல நமக்கு குருவினுடைய பார்வை எப்படி இருக்கும் அப்படின்னா கடன் உங்களுக்கு குடுக்குற மாதிரி குடுத்துக்கிட்டே இருக்கும். அதாவது கடன்னால நிறைய பொருளாதார வளர்ச்சிகளை நீங்க அடையக்கூடிய ஒரு தருணம். அதே சமயத்துல அந்த கடனை வச்சு நீங்க ப்ராப்பர்ட்டி வாங்குறது, ஜுவல்ஸ் வாங்குறது, அடுத்து பாத்தீங்கன்னா கிரெடிட் கார்ட்ஸை வச்சு நிறைய ஒரு வசதி வாய்ப்புகளை செஞ்சுக்கிறது, இது எல்லாத்தையுமே இந்த மீனராசி என்பர்கள் இந்த மாதத்துல அனுபவிக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். ஆனால் அந்த இடத்துல நீங்க இதெல்லாத்தையும் ஆறாம் இடத்துல இருந்து அந்த திசை நடத்தும் போது மிக பெரிய அளவுக்கு அந்த கடன் சிக்கல்ல மாட்டிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இந்த இடத்துல நீங்க கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ஐந்தாம் இடத்துல அந்த குரு உச்சமாக இருக்கிறதுனால ஒரு வீம்புக்குன்னு உங்க வேலையை விட்டுட்டு வரக்கூடிய ஒரு அமைப்பாக தானே இருக்கும். எனக்கும் இவனுக்கும் செட்டே ஆகாது அப்படின்னு சொல்லி உங்களுடைய வீட்டுல இருக்கக்கூடியவர்களெல்லாம் நீங்க பிரெயின் வாஷ் பண்ணிடுவீங்க. ஏன்னா நீங்க செய்தது கரெக்டு தான் அப்படின்னு சொல்லி அந்த அளவுக்கு இந்த மீனராசி என்பர்கள் தான் செய்தது கரெக்டான ஒரு விஷயம் அப்படின்ற அளவுக்கு மற்றவர்களை எல்லாரையுமே மூளை சலவை செய்யக்கூடிய அளவுக்கு இந்த இடத்துல அவர்களுக்கு திறன் இருக்கும். ஆனால் நீங்க செய்த விஷயங்கள் முழுவதுமாக ஒரு தவறான விஷயங்கள். ஐந்தாம் இடத்துல குரு உச்சமாக இருக்கிறாரு அப்படின்னா வேலை இழப்புக்கு கண்டிப்பாக அவர் உந்துதல் செய்வார். ஆனா அதை நம்ம செய்யக்கூடாது. ஆனா அந்த வேலையினுடைய மாற்றத்தை நீங்க செஞ்சுக்கலாம். எங்கேயாவது வெளிநாட்டுல வேலை கிடைக்குது, இல்ல வெளியூர்ல கிடைக்குது, என்னுடைய குடும்பத்தை பிரிஞ்சு நான் அங்க போய் இருக்க வேண்டியதா இருக்கு, அந்த மாதிரியான மாற்றங்கள்லாம் செய்யலாமா அப்படின்னு கேட்டா நூறு சதவீதம் செய்யலாம். அததான் அந்த குரு பகவான் உங்களுக்கு ஒரு டெவலப்மெண்ட் சார்ந்த சில வளர்ச்சிகளை கொடுக்கறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். வேலை சார்ந்து உங்களுக்கு பாத்தீங்கன்னா, ஏன்னா ஜென்ம சனி நடக்கும்போது நீங்க குடும்பத்தை பிரியணும். அந்த குடும்பத்தை பிரிஞ்சதுனால உங்களுக்கு நிறைய ஒரு வளர்ச்சிகள்னு இருக்கு. இதனால நல்ல ஒரு வேலை வாய்ப்புகளும் உங்களுக்கு ஒரு அந்த வேலையில ஒரு பதவி அங்கீகாரம் இதெல்லாமே கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக தான் அந்த குரு பகவான் உங்களுக்கு கொடுக்க போறாரு. இதை விட்டுட்டு நீங்க அந்த ஆறுல இருந்து திசை நடக்கும் போது அந்த மாதிரிதான் இருக்கும். ஆறு எட்டு பனிரெண்டுல இருந்து திசை நடத்தும் போது உங்களுடைய வீம்புக்குன்னு சில வேலைகளை விட்டுருவீங்க. அந்த ஜென்ம சனி இந்த மாதிரியான ஒரு விஷயத்தெல்லாம் அப்படி பிராக்ஷன் ஆஃப் செகண்ட்ல செஞ்சுட்டு கொடுத்துட்டு போயிட்டே இருப்பாரு. அந்த அளவுக்கு அந்த சனி வக்ர நிவர்த்தி அடையும் போது வேலையை விடுறதுலையும், அடுத்து பாத்தீங்கன்னா தொழில் சார்ந்த சில விஷயங்களை ஒரு மீட்டிங் போடுறீங்க, பிசினஸ் மீட்டிங் போடுறீங்க அப்படின்னா அங்க ஒரு அங்க ஒரு கௌரவத்தை நீங்க எதிர்பார்ப்பீங்க. அந்த குரு பகவான் உச்சமாக இருக்கும்போது, ஏன்னா உங்களுடைய ராசிநாதன் இல்லையா, அந்த குரு பகவான் உச்சமாக இருக்கும்போது அங்க ஒரு கௌரவத்தை நீங்க எதிர்பார்ப்பீங்க. அந்த கௌரவம் கிடைக்காத பட்சத்துல அந்த பிசினஸே வேண்டாம், அந்த பார்ட்னர்ஷிப் தொழிலே வேண்டாம் அப்படின்ற அளவுக்கு அந்த பார்ட்னர்ஷிப்ல இருந்து வெளியில வரக்கூடிய ஒரு தருணமாக எல்லாம் இருக்கும். இது எல்லாத்தையும் இந்த இரண்டு இடத்துலையும் அந்த சனியும் குருவும் சேர்ந்து செயல்படும் போது மிகப்பெரிய அளவுக்கு பாதிப்புகளை இந்த மீனராசி என்பவர்கள் செய்ய எடுக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். அதனால அந்த தேவையில்லாத ஒரு கௌரவம், அடுத்து ஒரு வீம்பு, இது எல்லாத்தையும் இந்த மாதம் நீங்க விட்டுறணும். வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா அது உங்களுக்கு வளர்ச்சியை கொடுக்க மாதிரி கொடுத்து ஆஃப்டர் ஒரு டூ மந்த்ஸ்க்கு அப்புறம் சில பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய ஒரு தருணம் தான். ஏன்னா அந்த ஜென்ம சனி அப்படின்ற ஒரே ஒரு விஷயத்துக்காக மட்டும் நீங்க ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். உங்களுடைய பன்னிரெண்டாம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறதுனால வெளிநாடு சம்பந்தப்பட்ட எந்த வாய்ப்புகளாக இருந்தாலும் நீங்க தாராளமாக அதன் மீது நீங்க ஒரு முயற்சிகளை போடலாம். போடும்போது அதுல ஒரு நல்ல வளர்ச்சிகளும், அடுத்து குடும்பத்தை நான் வெளிநாட்டுக்கு கூட்டிட்டு போலாமான்னா நூறு சதவீதம் கூட்டிட்டு போகலாம். அதுல எந்த விதமான ஒரு பாதிப்புகளும் கிடையாது இந்த மீன ராசி என்பவர்களுக்கு. உங்களுடைய எட்டாம் இடத்துல சுக்கிரன் ஆட்சி பெற்று வர்றார். அதனால என்ன பண்ண போறீங்க அப்படின்னா பெண்கள் சம்பந்தப்பட்ட விஷயத்துல ரொம்ப பலவீனம் அடையக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். ஆபீஸ்ல ரெண்டு பேர்கிட்ட பேசும்போதே உங்களுக்கு கெட்ட பெயர், ஏதோ ஒரு அவமானம், இந்த மாதிரியாகலாம் வரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அதாவது தேவையில்லாத உறவுகள்னால சில பிரச்சனைகளும் உங்களுக்கு வரக்கூடிய ஒரு அமைப்பாக தான் அந்த எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரன் மிகப்பெரிய ஒரு அவமானத்தை கொடுக்கறதுக்கு உண்டான ஒரு நேரம். அடுத்து கடன் பட்டுட்டீங்க அப்படின்னா இது எல்லாமே அந்த கடன்ல உங்களுக்கு ஈக்குவல் ஆயிடும். அதனால கடன் பட்டுட்டீங்க அப்படின்னா கடன்காரங்க வந்து உங்க முன்னாடி வந்து கத்துறதுக்கு உண்டான ஒரு நேரம். உங்களுடைய உறவுகளுக்கு முன்னாடி உங்களை அவமானப்படுத்தக்கூடிய ஒரு டைமாக தான் இந்த மீனராசி என்பவர்களுக்கு அந்த சுக்கிரன் எட்டாம் இடத்துல இருந்து மிகப்பெரிய அளவுக்கு ஒரு பாதிப்பை கொடுப்பாரு. இது டெம்பரவரி தான், கவலைப்படாதீங்க. அந்த சுக்கிரனும் உங்களுக்கு பத்தாம் ஒன்பதாம் இடத்துல அடுத்த மாசம் நகன்றுவார். அதனால அதை பத்தி ரொம்ப பெரிய அளவுக்கு யோசிக்க வேண்டாம். அதே மாதிரி வெளியிடத்துல உங்களுடைய நெருங்கிய உறவுகள் கிட்ட, உங்களுடைய உடன்பிறப்புகள் கிட்ட கடன் கொடுத்தீங்க, ஒரு கை மாத்தா காசு பணம் கொடுத்தீங்கன்னா வராது. அதனால யார்கிட்டையும் எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் செய்யுங்க மீனராசி என்பர்கள். அதுதான் உங்களுக்கு ஒரு சேஃப் ஜோனா இருக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். திருமண வரன்கள்ல நல்ல ஒரு அமைப்புகள் இருக்கு. நல்ல காதல் திருமணம்லாம் சக்சஸ் ஆகக்கூடிய ஒரு நேரமாக இருக்கு. திருமண முயற்சிகள்லையும் நல்ல ஒரு அமைப்புகள் அப்படின்றது இருக்கு. பெற்றோர்களினுடைய ஆசீர்வாதத்தினால உங்களுக்கு திருமணங்கள் மிகப்பெரிய அளவுக்கு நல்ல ஒரு கிராண்டா நடக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக தான் இந்த மீன ராசி என்பவர்களுக்கு இருக்க போகுது. இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய தசாபுத்தி பலன்களை தெரிஞ்சுக்கணும் விருப்பப்படுறவங்களும், உங்களுடைய குழந்தைகளுக்கு ஜாதகம் எழுதணும், நியூமராலஜி படி பேர் வைக்கணும்னு நினைக்கிறவங்களும் கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.